இது வரைக்கும் எத்தனை பொம்பளைகிட்ட போயிருப்பிய?
அது கணக்கு வழக்கு இல்லை. எந்த பெண்ணுக்கிட்ட போனால் அதுக்கு ஒரு என்னால் அந்த பெண்ணுக்கு சிறப்பு கிடைக்கணுங்கிறதுக்காக போகக்கூடியவன் இந்த பிரம்மச்சாரி.
ஏன் சாமி எல்லாத்தையும் போனீங்க?
ஆமாம்,
போகும்போது எப்படி இருந்துச்சு, போனதுக்கு அப்புறம் எப்படி இருந்துச்சு?
வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரியா?
நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க.
நான் வேற மாதிரி பேசினேன்னா அது பார்த்தாலே காரியம் என்னைய துப்பி விடுவேன்.
இல்லை சார், எதுக்கு துப்புறாங்க?
ஆ என்ன
நான் என்ன தப்பாக கேட்டுவிட்டேன்? போகும்போது எப்படி இருந்துச்சுன்னா பிரச்சனையை போகும்போது எப்படி பெருசாக இருந்துச்சா சிரிச்சா இருந்துச்சா, போனதுக்கு அப்புறம் பெருசாகிடுச்சா சிரிச்சாயிருச்சான்னு கேட்குறது.
ஆ
இதில் என்ன இருக்குது?
என்ன பெருசா இருக்கா சிரிச்சா இருக்கா?
இப்போ நீங்கள் எல்லாத்தையும் போனோம்னு சொன்னீங்கல்ல, போனது எப்படி இருந்துச்சு?
ஆமா, போகும்போது சுகமா இருந்துச்சு.
ரம்பைட்ட போனீங்களா, ஊர் வழிச்சிட்ட போனீங்களா, நக்கு மாட்ட போனீங்களா?
போனேன், நான் தான் போனேன். அது கங்குலி.
எந்த எந்த நக்குமாவை சொல்றீங்க?
ஆ
நடனமா அது நக்குமாவை?
அப்படி சொல்லு. நான் பேர் நக்மா இல்லையா துரோத்.
சரி, சாவித்திரிகிட்ட சாவித்திரிகிட்ட போயிருக்கீங்களா?
நான் தான்
எந்த சாவித்திரி?
நான் சொல்றது சத்தியவான் மனைவி சாவித்திரி.
அப்போ ஜெமினி கணேசன் பொண்டாட்டி சாவித்திரிகிட்ட நீங்கள் போகலையா?
என் கரக மாட்டாது, நான் அங்கே போகணும்னு.
ஏன் அந்த அம்மா ஒத்துக்கிற மாட்டேன் அந்த அம்மா ஒத்துக்கிற மாட்டேன்ருச்சோ?
ஏன்டா டேய் எனக்குலாம் அதான் பொழப்பா.
சரி, நாராயணிகிட்ட போனீங்களா?
ஆமா,
அந்த அம்மாவுக்கு என்ன சிறப்பு?
யாருமே இரும்பால் செய்யப்பட்ட கடலையை முப்பெரும் தேவியர்களையுமே மறுக்க முடியாதுன்னு சொல்லிவிட்டார்கள்.
அனுசியாட்ட
உடனே நான் பூலோகத்துக்கு வந்தேன்.
ஆ
பூலோகத்தில் வந்து பதிவிரத தன்மையுடைய அனுசுயா கிட்ட இந்த இரும்பால் செய்யப்பட்ட கட கடலை வறுக்க சொன்னேன். கற்பின் மகிமையால் அவள் வறுத்து கொடுத்தால் இந்த பூலோகத்தில் சிறப்பு, அதாவது பெருமை கொடுப்பதற்காக அனுசுயா கிட்ட போனேன்.
அனுசியாட்ட போனவர்கிட்ட நான் கேட்டேன், நலாயணிகிட்ட எதுக்கு போனீங்கன்னு கேட்டேன்.
நலாயன்கிட்ட போகும்போது அதான் இரணைய முண்டாட்டி யாரு? லீலாவதி.
லீலாவதி.
ஒன்று ஒன்றுக்கும் ஒரு பெருமைகள் உண்டு.
இரணியம் பொண்டாட்டி லீலாவதி.
ஆமாம்
இரணியம் பொண்டாட்டியா?
ஆமாம் ஐயா.
அப்போ ராசப்பன் பொண்டாட்டி
ஏய், நம்ம சங்கத்தில் இருக்கிற ராஜாப்பா சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அந்த ராஜ.
அதாவது லீலாவதியை பார்க்க போகும்பொழுது அவள் கர்ப்பமாக இருந்தா.
ஓஹோ.
அப்போ நான் என்ன பண்ணுறேன், கர்ப்பமாக இருக்கின்றாள்.
ஆ ஆ
உள்ளே இருக்கக்கூடிய அவன் பேர் என்ன? பிரகலதன்.
பிறகு
அவன் மகாவிஷ்ணுடைய பேரே உச்சரி, அதாவது சிவனுடைய பேரை உச்சரித்து கொண்டு பிறக்கக்கூடியவன். அப்போ நான் என்ன பண்ணுறேன், சிவனுடைய பேரை உச்சரித்து கொண்டு பிறக்கக்கூடாது, ஓம் நமோ நாராயணா என மந்திரத்தை சொல்லிக்கொண்டு இந்த பிரகலாதன் பிறக்கணுங்கிறதுக்காக தான் அந்த லீலாவதியினுடைய தொப்புள் கொடி அப்படிங்கிற இடத்துல வாயை வைத்து ஓம் நமோ நாராயணான்னு சொன்ன உடனே அழகாக பிறந்தான். அவனுக்கு ஒரு பெருமை கிடைத்தது. அதனால லீலாவதியை பார்க்க போனேன். அது மாதிரி ஒவ்வொரு பெண்களுக்கும் சிறப்புகள் உண்டு.
அன்னைக்கு லீலாவதி தொப்புள்ள போய் வாயை வச்சு இன்னைக்கு சதி லீலாவதி வரைக்கும் அம்பிட்டு போயிட்டாங்க.
டேய் அட நாராயணா நாராயணா தொப்புள்ள இடலா
சரி, தொ நீங்கள் ஏன் தொப்புல விட்டுட்டு வேற வாய இடமே இல்லையா உங்களுக்கு? அதில் போய் ஏன் வாயை வச்சு?
அங்கே ஏன் வச்சேன்?
ஆ
தொப்புள் கொடி எங்கே உருவாகிறது? ஒரு குழந்தைக்கு வந்து சொந்த பந்தங்கள் உருவாவதே தொப்புள் கொடியில இருந்துதான்.
சரி சாமி இருக்கட்டும்.
அதில் மேலூர்லேருந்து வர்றேன்.
எங்கேருந்து வரிய? மேலூர்லேருந்து.
ம்
இந்த கிரைனேட்டு மேட்டர்லாம் என்னாச்சு?
கிரைனேட் மீட்டரா?
அந்த மேலூர் இல்லையா?
யோ, இது எந்த மேலூர் சொல்கிற?
மதுரை மேலூர்.
யோ, நான் சொல்றது மேலூர் தேவலோகம்.
ஓ, மேலோகம் மேலோகத்தில்.
மேலோகத்தை சுருக்கி சொன்னா மேலூர், பூலோகத்தை சுருக்கி சொன்னா
சரி சரி சரி. பூலூர்.
உடனே அடிச்சிடுறானே பாயிண்ட்.
கையில்.